தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். மேன்மையை நாடுக என்ற உன்னத குறிக்கோளுடன் தாரக மந்திரமாக கொண்டு செயல்பட்டு வரக்கூடிய பாரம்பரியமிக்க புனித பிரான்சிஸ் சவேரியார் மேல்நிலைப் பள்ளியின் நூற்றி நாற்பத்தி ஒன்றாவது ஆண்டு விழாவிற்கு வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ரெவரண்ட் ஃபாதர் ஆரோக்கியசாமி அதிபர் தந்தை அவர்களே, ரெவரண்ட் ஃபாதர் பிரான்சிஸ் சேவியர் தாளாளர் அவர்களே, ரெவரண்ட் ஃபாதர் அமல்ராஜ் தலைமை ஆசிரியர் அவர்களே, Assistant H Ms Father Valan, Father Peter Peter Babu sir, Henry sir அனைவருக்கும் மற்றும் எங்கள் குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவை துறையின் ஹீரோக்கள் அனைத்து மாணவ செல்வங்களையும் ஆசிரியர்களையும் பெற்றோர்களையும் எங்கள் குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை சார்பாக இந்த இனிய பொன்மாலை பொழுதின் வணக்கங்களை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை இன்றைய தினம் ஒரு மாவட்ட நிலை அலுவலராக ஒரு பதவியை கொடுத்து ஆசீர்வதித்த எல்லாம் வல்ல இறைவனுக்கு முதற்கண் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக என்னை பெற்று வளர்த்தெடுத்து என்னை சமுதாயத்திற்கு பயன்படும்படி உருவாக்கிய எனது பெற்றோர்களுக்கு நன்றி கடன் பட்டுள்ளேன். அடுத்ததாக என்னை இந்த நிலைக்கு உருவாக்கிய கல்வி, அறிவு, ஒழுக்கம் முதலியவற்றை போதித்து சமுதாயத்தில் ஒரு சிறந்த குடிமகனாக மாற்றிய என்னுடைய பள்ளிக்கும் என்னுடைய ஆசிரியர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் முன்னாடி நானும் உங்களைப் போல ஒரு மாணவனாக இதே பல ஆண்டு விழாக்களில் முன்னாடி நான் உட்கார்ந்திருந்தேன். ஸோ இன்றைக்கி இந்த நிலைமைக்கு நான் வந்திருக்கேன் அப்படின்னா இது காரணம் முழுக்க முழுக்க என்னுடைய பள்ளியும் என்னோட பள்ளியோட ஆசிரியர்கள் மட்டும்தான். அதற்கு எக்ஸாம்பிளாக இப்போ எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு வந்து எனக்கு கொடுக்கப்பட்ட நேரம் ஒரு பத்து நிமிடம் மட்டும்தான். ஸோ நான் சொல்ல வரதை ரொம்ப குயிக்காக சொல்லி முடிச்சிடுறேன். அடுத்து நிறைய நிகழ்வுகள், மாணவர்களோட நிகழ்ச்சிகள் எல்லாமே இருக்குது, நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ நம்முடைய இயேசு சபையோட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தோட ஆக்ஷன் பிளான் பார்த்தீங்கன்னா ட்ரக் ஃப்ரீ கேம்பஸ், போதைப் பொருள் இல்லாத வளாகம் மற்றும் அடிப்படை கல்வி மற்றும் கற்றல் திறன். என்னோட மாணவ பருவத்தில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை ஹோலி கிராஸ் பிரைமரி ஸ்கூலில் வந்து நான் கம்ப்ளீட் பண்ணேன். அடுத்து ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை நமது பாரம்பரியமிக்க பள்ளியில் நான் கல்வியில் சேர்ந்தேன். ஏழாம் வகுப்பில் எட்டாம் வகுப்பு. ஸோ இது வந்து என்னோட மாணவ பருவத்தில் முக்கியமான பருவமாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா எட்டாம் வகுப்பு படிக்கும்போது என்னோடய அறிவியல் ஆசிரியர் சயின்ஸில் வந்து நான் நல்ல மதிப்பெண் பெற்றேன் அப்படின்ட்டு முதன் முதலாக எனக்கு ஒரு ஜிகே புக் வாங்கி கொடுத்தாங்க. ஸோ அந்த புக்குக்கு அப்புறம் தான், வாங்கினதுக்கு அப்புறம் தான் ஜிகேனா என்ன, பொது அறிவு ஏன் தேவை அப்படிங்கிற என்னோட ஆர்வம் வந்து அதிகரிச்சது. ஸோ முதன் முதலாக எனக்கு ஒரு மோட்டிவேஷன் பண்ண என்னோட அறிவியல் ஆசிரியர் திரு ஜோசப் சார் அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். சார் இப்போ வந்து திருநெல்வேலியில் ஒரு பள்ளியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்ததாக எயித்தில் முக்கியமான ஒரு மலரும் நினைவாக இப்பவும் இந்த நிலைமைக்கு நான் வரணும்னா அது முக்கியமான காரணம் எயித்தில் என் வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வு தான். ஒரு நாள் மாலை நல்ல ஹைட்டாக இருக்கிற மாணவர்கள்லாம் வரிசையில் நில்லுங்க அப்படின்னாங்க. ஸோ என்னன்னு தெரியலையே அப்படின்ட்டு நானும் போனேன். அதுக்கப்புறம் தெரிஞ்சது அது என்சிசி நேவிக்கு வந்து மாணவர்கள் சேர்க்கைக்கானது. திரு யோகன் சார் வந்து அந்த நிகழ்ச்சியை வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் நான் ஹைட்டாக இருந்தேன். பட் ரெண்டு காலையும் சேர்த்து வைக்கும் போது அந்த முட்டி வந்து ஒட்டக்கூடாது. ஸோ அப்போ தான் போலீஸ் செலெக்ஷன்லாம் செலக்ட் பண்ண முடியும். ஸோ ஆனால் எனக்கு வந்து அது ஒட்டி இருந்தது. இருந்தாலும் நான் செலக்ட் பண்ணப்பட்டேன். ஸோ இன்றைக்கி வந்து ஐக்கிய நாடுகள் சபையோட முக்கியமான குறிக்கோள் பார்த்தீங்கன்னா குழந்தைகளோட உரிமைகள். அதில் முக்கியமான உரிமை பார்த்தீங்கன்னா பார்ட்டிசிபேஷன் ரைட்ஸ், பங்கேற்பு உரிமைகள். ஸோ அந்த டைமில் எனக்கு யோகன் சார் வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. அந்த வாய்ப்பு வந்து நான் பயன்படுத்தி ரெண்டு வருஷம் என்சிசி நேவியில் சிறப்பாக பணியாற்றினேன். வல்லநாட்டில் இருக்கக்கூடிய துப்பாக்கி சுடும் தளத்தில் வந்து ரெண்டு முறை ஃபயரிங் பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. நிறைய சமூக பணிகள், சோசியல் சர்வீசஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சது. முக்கியமான ஒரு விஐபிக்கு வந்து guard of honour original gun வச்சு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சது. அதே போக யோகான் சாரோட மிடுக்கான நிலை வந்து என்னை ரொம்ப கவர்ந்தது. அதனால் என்னோட மனசில் என்ன இருந்துச்சுன்னா ஒரு காவல்துறையில் உயர்ந்த பதவி அடையணுங்கிறது என்னோட விதைக்கப்பட்டது. ஸோ அந்த ஒரு மனதில் எல்லாரோட மனசுலையும் சப்கான்சியஸ் மைண்ட் ஒன்று இருக்குது. ஸோ அதில் வந்து நீங்கள் உங்களோட குறிக்கோளை ஏற்றுனீங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் வந்து உயர்வடையலாம். அதுக்கு நானே ஒரு பெட்டர் எக்ஸாம்பிள். ஸோ பிற்காலத்தில் பிஏ குற்றவியல் மற்றும் காவல்துறை நிர்வாகத்தையும் M A criminology and criminal justice சிஸ்டத்தையும் எடுத்து என்னோட நோக்கத்தை நிறைவேற்றிக் கொள்ள இந்த ஒரு பதவி அடைய அதான் எனக்கு வழிகாட்டியாக இருந்தது. அடுத்த ஒரு முக்கியமான நபர் நைன்த் டென்த் எனக்கு சயின்ஸ் எடுத்த திரு மேத்யூ அவர்கள். சார் அப்பவுமே வந்து நிறைய இங்கிலீஷ் கிராமருக்கு புக்கு, அதே மாதிரி அதிக மார்க் எடுத்த நபர் மாணவர்களுக்கு வந்து ஃப்ரெஷ் கரன்சி, இந்த ரூபாய் நோட்டுகளில் ஒன் ருபி டூ ருபிலாம் இருக்கும், மதிப்பு கம்மி தான். பட் அந்த டைமில் எங்களுக்கு அந்த புது நோட்டை பார்க்கும்போது உண்மையிலே ரொம்ப மோட்டிவேஷனாக இருந்துச்சு. ஸோ இவங்க எல்லாரும் தான் என்னைய செதுக்கிய ஆசிரியர்கள். ரொம்ப முக்கியமான விஷயங்களாக இருக்குது. அடுத்த முக்கியமான விஷயம், உங்களை போன மாணவராக நானும் ஒரு நாள் இங்கே அமர்ந்திருக்கும் போது ஒரு ஆண்டு விழாக்கு ரகுபதி ஐஏஎஸ் வந்தார். அவர் வந்து தூத்துக்குடி போர்ட் ட்ரஸ்டோட சேர்மனாக இருந்தாங்க. அப்போ தான் ஐஏஎஸ் பதவினா என்ன அப்படின்னு எனக்கு தெரியும். நானும் கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு ஆண்டு விழாவில் பரிசு வாங்கணும்னு சொல்லி தொடர்ந்து நான் முயற்சி பண்ணேன். பட் கடைசியாக எனக்கு லெவன்த் டுவெல்த்தில் தான் அந்த வாய்ப்பு கிடைச்சிது. லெவன்த்தில் தமிழில் நான் முதல் மதிப்பெண் எடுத்தேன். டுவெல்த்துலேயும் முதல் மதிப்பெண், பெஸ்ட்டு கேத்தலிக் ஸ்டூடெண்ட்டுங்கிற அவார்டும் எனக்கு கொடுத்தாங்க. ஸோ மாணவர்கள் வந்து ஜிடிபி அப்படிங்கிற ஒரு தாரக மந்திரத்தை நீங்கள் மறந்துடக்கூடாது. வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலும் மறக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் ஒன்று என்னென்னா G for goal setting, D for determination, P for perseverance. So எப்போவுமே இந்த மூணு விஷயங்களை நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா வாழ்க்கையில் சிறந்த மாணவராக வரலாம். ஸோ என்னைய வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்த ஒரு ஒழுக்கத்தை போதிச்சு நிறைய விஷயங்களை கொண்டு வந்த ஆசிரியர்களுக்கு முதற்கண் என்னோட நன்றியை திரும்பவும் நான் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்ததாக ஒரு ரெண்டு நபர்களை பற்றி கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னா இருபது வருஷத்துக்கு முன்னாடி அப்படி இருந்தது, இப்போ உள்ள காலகட்டம் ஆசிரியர்களுக்கு ஒரு சிரமமான காலகட்டம். அது என்ன அப்படின்னா ஜேம்ஸ் சாரும் செல்வன் செல்வா சாரும், அதுக்கப்புறம் ஜேஸ்தாஸ் ஆரோக்கியம் சார், இந்த மூணு பேரும் பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் எல்லா மாணவர்களுமே பயப்படுவாங்க. அந்த அளவுக்கு ஸ்கூலில் வந்து ஒரு டிசிப்ளினை கொண்டு வந்தாங்க. பட் அவங்க ரெண்டு பேரும் எனக்கு கிளாஸ் எடுக்கல, ஜேம்ஸ் சாரோ செல்வன் செல்வா சார் எனக்கு கிளாஸ் எடுக்கல. பட் மாணவர்கள் மத்தியில் நல்ல ஒரு டிசிப்ளின் வந்து மெயின்டைன் ஆச்சு. ஸோ அதுக்கு காரணம் என்னென்னா, அன்னைக்கு மாணவர்களை அடிக்கலாம், தப்பு செஞ்சால் தண்டிக்கலாம். ஆனால் இன்னைக்கு வந்து அதற்கு நேர்மாறாக சூழ்நிலை இருக்குது. ஸோ இன்னைக்கு நிலைமை எப்படின்னா, நீங்கள்லாம் பதினெட்டு வயசுக்கு கீழான குழந்தைகள், ஏதாவது தப்பு பண்ணீங்க, பெரிய தப்பு பண்ணீங்கன்னா ஆசிரியர்கள் வந்து என்னைக்கு வந்து பெரம்பை அவங்க கைகள்லேருந்து பிடுங்கினாங்களோ காவல்துறை வந்து பெரம்பை கையில் எடுத்தார்கள். இந்த நிலைமையை தான் நாங்கள் இப்போ கண்கூடாக பார்த்துட்ருக்கோம். ஸோ மாணவர்கள் ரொம்ப நீங்கள் எச்சரிக்கையோடு இப்போ பயணம் செய்யணும். ஸோ படிப்பு மட்டும்தான் நம்மளை உயர்ந்த குறிக்கோளாக இருக்கணும். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அடிக்கடி சொல்லியிருக்காங்க, கல்வி மட்டும்தான் நம்மளோட உயர்ந்த சொத்து, மற்றவங்களால பிடுங்க முடியாத சொத்து. ஸோ அதை எண்ணி கரெக்டாக செயல்படுங்க. படிப்பு மட்டுமே போதாது, ரொம்ப முக்கியமானது ஒழுக்கம் தான். டிசிப்ளின் மட்டும் இருந்துச்சுன்னா நீங்கள் வாழ்க்கையில் என்ன நிலைமையினாலும் நீங்கள் அடைய முடியும். அடுத்ததாக எங்களோட துறை சார்பாக ஒரு சில கருத்துக்களை மட்டும் பகிர்ந்து கடைசியாக ஒரு இன்ஸ்பிரேஷன் ஸ்டோரி சொல்லி நான் முடிக்கிறேன். இதுக்கடையில் ஒரே ஒரு question, little boy and a fat man. இப்போ இருக்கிறதுல லெவன்த்து டுவெல்த்து மாணவர்களை யாராவது ஒருத்தர் மேடைக்கு வரணும். Little boy and a fat man அப்படின்னா என்ன உங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ உங்களோட கருத்துக்களை சொல்லலாம். யாராவது ஒருத்தர் மட்டும் வாங்க, இதுக்கு ஒரு ரிவார்டு உண்டு. தெரியலனாலும் பரவாயில்ல, ஜஸ்ட் ட்ரை பண்ணலாம். லெவன்த் டுவெல்த் மாணவர்கள் மட்டும் யாராவது ஒருத்தர் வாங்க.
அது ரெண்டுமே அட்டாமிக் பாம்ஸோட பேர்.
எந்த atomic bomb?
Hiroshima நாகசாகியில் வெடிச்சது.
Very good, very good. நான் இந்த கேள்வியை கேட்டதுக்கு ஒரு பின்னாடி வந்து ஒரு கதை இருக்குது. நான் லெவன்த்து படிக்கும்போது ஆசிரியர் திரு பிரபாகரன் அவர்கள் எனக்கு இங்கிலீஷ் கிளாஸ் டீச்சராக இருந்தாங்க. ஸோ அந்த நேரம் வந்துட்டு எங்களுக்கு வந்து கிளாஸ் எடுக்கிறதோடு இல்லாமல் நிறைய ஜிகே கொஸ்டின்ஸ், இப்போ காலையில் வரும்போது கூட அந்த நோட்டை எடுத்து பார்த்தேன், நான் இன்னும் பத்திரமா வச்சுருக்கிறேன். அதில் ஏகப்பட்ட வெக்காபுலரி, ஏகப்பட்ட ஜிகே. ஸோ அதில் வந்து எனக்கு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே இந்த விஷயத்த சொன்னாங்க. சமீபத்தில் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி டிஎன்பிஎஸ்சி நடத்தக்கூடிய குரூப் ஒன் கடையில் ஒரு எக்ஸாம் நான் எழுதினேன். அதில் எனக்கு இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, ஃபேட்மேன் என்றது எதனுடன் தொடர்புடையது? ஸோ இது வந்து ஒரு அணுகுண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்தில் இரண்டாம் உலகப்போர் சமயத்தில் அந்த அமெரிக்கா வந்து ஜப்பானின் ஹிரோஷிமா நாகசாமி நாகசாகி அந்த ரெண்டு இடத்துல போட்ட குண்டோட பேர் தான் இந்த பெயர். ஸோ இருபது இருபது வருஷத்துக்கு முன்னாடியே எனக்கு அந்த கற்றுக் கொடுத்த ஆசிரியரை நான் இப்போ நினைவு கூறி கண்டிப்பாக நன்றி கூறுகிறேன். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ உள்ள ஆசிரியர்களுக்கு நீங்கள் எவ்வளோ தூரம் ஒழுக்கமாக மரியாதை கொடுக்குறீங்கன்னு தெரியல. எனக்கு எப்பொழுதுமே ஆசிரியர் மீது மிகுந்த மரியாதை உண்டு, அன்பும் உண்டு. ஸோ என்னோட ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸோட எனக்கு அதிகமான ஆசிரியர் நண்பர்கள் அதிகமாக இருக்காங்க. ஸோ அந்த வகையில் என்னோட பிரபாகரன் சாருக்கு நன்றி கூறிக்கிறேன். அதே போல் பீட்டர் பாபு சாரை பற்றி ஒரு விஷயம் சொல்லணும். சார் பிரபாகரன் சாருக்கு அப்புறம் எனக்கு ஃபஸ்ட்டு பேட்ச் டுவெல்த்து வந்து சார் தான் எடுத்தாங்க. அந்த டைமில் எங்களுக்கு வந்து இந்த செக்ஸுவல் அப்யூசஸ் அதெல்லாம் ரொம்ப கம்மி தான், ஒன்றும் பெருசாக கிடையாது. இருந்தாலும் எங்களுக்கு வந்து ஒரு மாரல் எஜுகேஷன், செக்ஸ் எஜுகேஷன் ரிலேட்டடாக நிறைய விஷயங்களை வந்து எங்களுக்கு ஃபஸ்ட்டு டீச்சர் வந்து எங்களுக்கு அவங்க தான் சொன்னாங்க. ஸோ அது நிறைய பேருக்கு பயன்பட்டுருக்கும். ஸோ சாருக்கும் என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ எங்களோட குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு தேவைகள் துறை ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பதினெட்டு வயசு பூர்த்தியடையாத குழந்தைகளுக்காகவே அமைக்கப்பட்டுள்ள துறை தான் குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை. ஸோ எங்களோட துறையோட முக்கிய நோக்கம் குழந்தை நேய தூத்துக்குடி மாவட்டத்தை உருவாக்கி குழந்தைகள் உரிமைகள், பாதுகாப்பு மற்றும் நலன் இதெல்லாம் உருவாக்கணுங்கிறது, பாதுகாக்கிறது தான் எங்களோட முக்கிய நோக்கமாக இருக்குது. ஸோ எங்கள் துறை சார்பாக முக்கியமான ஒரு குழந்தைகளுக்கான உதவி எண் ரன் பண்ணிட்டு இருக்கோம். உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் குழந்தைகளோட உதவி எண் என்னது? அது சொல்லும் போது டென் நைன் எயிட். ஸோ குழந்தைகளுக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் பாதுகாப்பு வழங்க வேண்டும் அப்படிங்கிற முயற்சிக்காக எங்களோட துறை சார்பில் குழந்தைகள் உதவி மையம் மாவட்ட ஆட்சியரகத்தில் மூன்றாவது தளத்தில் சிறப்பாக செயல்பட்டு வருது. குழந்தைகளுக்கு என்ன விதமான பிரச்சனைகள், இப்போ வந்து டீச்சர்ஸ் வந்து யாரையும் குழந்தைகளை அடிக்கக்கூடாது, கல்வி உரிமை சட்டம் அப்படி தான் சொல்லுது. ஸோ பேரண்ட்ஸ் ஏதாவது உங்களுக்கு ஒழுங்காக கவனிக்கலை, அல்லது ஸ்கூலில் உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம், ஃப்ரெண்ட்ஸ் ஏதாவது சரியில்லை, என்ன ப்ராப்ளம்னாலும் குழந்தைகளுக்கு ஒரு கவுன்சிலிங் வேணும், என்ன பிரச்சனைனாலும் எங்களை நீங்கள் அணுகலாம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எங்களோட ஸ்டாஃப்ஸ் வந்து ரெடியாக இருப்பாங்க. அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் ட்ராப் அவுட், கல்வி இடைநிச்சல். இந்த ட்ராப் அவுட்டுங்கிறது ரொம்ப ஒரு சீரியஸான கன்சர்னாக இருக்குது. ஏன் அப்படின்னா பதினஞ்சு நாளுக்கு மேலே ஒரு மாணவன் பள்ளிக்கு வரல அப்படின்னா எமிஸில் பொட்டன்ஷியல் ட்ராப் அவுட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த ட்ராப் அவுட் தான் அனைத்து விதமான குற்றங்களுக்கும் அடிப்படையாக இருக்குது. ஸோ ஒரு பள்ளிக்கு பத்து நாளைக்கு மேலே வரல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் டென் நைன் எயிட்டு கால் பண்ணி சொல்லலாம். நாங்கள் அவங்களுக்கு தேவையான கவுன்சிலிங் கொடுப்போம். ஏன்னா இந்த ட்ராப் அவுட் ஆன மாணவன் சமுதாயத்தில் போய் தேவையில்லாத ஒரு ட்ரக் அடிக்ட்டுக்கு அடிமையாகி ஒரு சைல்ட் லேபர் இந்த மாதிரி குற்றங்கள் செய்து பெரிய பெரிய குற்றங்கள் அடல்ட்டோடு சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு நிலைமை இருக்குது. இதுக்கு வந்து ப்ரூஃப் இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு ட்ராப் அவுட் இடைநிச்சய மாணவர்களை வந்து ப்ராப்பராக கண்காணித்து அவங்கள வழி நடத்தணும். அடுத்த முக்கியமான பழக்கம் போதைப்பொருள். ஸோ இன்றைக்கி வந்து சமுதாயத்தை சீரழிக்கக்கூடிய பாம்பின் விஷயத்தை விஷத்தை விட மிக கொடிய பழக்கமாக இந்த ட்ரக் அபியூஸ் இருக்குது. ஸோ இந்த கூலிப் அப்படிங்கிற ஒரு கலாச்சாரங்கள் வந்து மாணவர்கள் மத்தியில் இருக்குது. பட் தெரிஞ்சோ தெரியாமையோ அதை வந்து சிலர் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இது முற்றிலும் தவறானது. ஸோ உங்களோட மாணவ பருவத்தையும் அப்படியே அழிச்சிரும், உங்களோட ஆயுள் மனது எல்லாத்தையுமே கெடுக்கக்கூடியது. ஸோ இந்த மாதிரி மாணவர்கள் யாராவது பாதிக்கப்பட்டிருந்தால் நீங்கள் பத்து தொண்ணூற்றி எட்டுக்கு கால் பண்ணலாம். உங்களோட விவரங்கள் வந்து சீக்ரெட்டாக வைக்கப்படும். அடுத்ததாக முக்கியமானது, இப்போ நம்ம ஒரு வீடியோ பார்த்தோம், போக்சோ சட்டம். ஸோ குழந்தைகளை பாலியல் ரீதியாக துன்புறுத்துவது, அதுதான் protection of children from sexual abuses. இது ரிலேட்டடாக ரீசெண்டாக செம்பின்னு ஒரு படம் வந்துச்சு. ஸோ அதில் விளக்கமாக சொல்லியிருப்பாங்க. ஸோ குழந்தைகளை வந்து இப்போ யாருமே தொட்டு பேசக்கூடாது. முன்னாடியெல்லாம் நம்ம குட் டச் பேட் டச்சை பற்றி சொல்லிட்டு இருந்தோம். இப்போ வந்து நோ டச், எந்த குழந்தையும் யாருமே தொடக்கூடாது, தொட்டு பேசக்கூடாது, பர்டிகுலராக கேர்ள் சில்ட்ரன். ஸோ இந்த அவேர்னஸை வந்து தொடர்ந்து நம்மளோட டிஸ்ட்ரிக்டில் ஃபுல்லாக மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாண்புமிகு சமூக நலத்துறை அமைச்சரோட அறிவுரைப்படி நாங்கள் தொடர்ந்து செயல்படுத்திட்டு வரோம். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் எல்லா பள்ளிகளிலையும் போக்சோ குறித்த அவேர்னஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ ரீசெண்டாக எல்லாரும் நியூஸில் பார்த்துருப்பீங்க, ஒரு போலி என்சிசி கேம்ப் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நடந்து ஒரு புயலை கிளப்பியிருக்கு. ஸோ இது எல்லாத்துக்குமே காரணம் பார்த்தீங்கன்னா அவேர்னஸ் இல்லாதது தான். ஸோ யாரையுமே நம்மளை தொடுறதுக்கு விடக்கூடாது. ஸோ அந்த அவேர்னஸ் வந்து உங்கள் எல்லாருக்குமே வேணும். தொடர்ந்து இளஞ்சிறார் நீதி பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு சட்டம்னு ஒரு சட்டம் இருக்குது. அந்த சட்டத்தை தான் நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம். அம்மா அப்பா இல்லாத இருந்துமே பயனற்றிருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாருக்காகவும் நாங்கள் சில்ட்ரன்ஸ் ஹோம் வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தைந்து குழந்தை இல்லங்கள் வந்து என்னோட கட்டுப்பாட்டில் இருக்குது. போக்சோவால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு விக்டிம், அவங்க வந்து பாதிக்கப்பட்டவங்க, ஸோ அவங்களுக்காக விக்டிம் அவேர்னஸ் ஃபண்ட் வச்சுருக்கோம். அடுத்து முக்கியமான விஷயம், இங்கே நிறைய பேரண்ட்ஸ் வந்திருக்கீங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய கருத்துக்களோட என்னோட முக்கிய நோக்கம் என்னென்னா, இங்கே ஒரு ரெண்டாயிரம் பேர் இருந்தீங்கன்னா நாங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை உள்வாங்கி நீங்கள் ஒரு ரெண்டாயிரம் பேர்கிட்ட சொல்லணும். எப்படி ஒரு அணுகுண்டு வந்து ஒரு செயின் ரியாக்ஷனாக தொடர்வினையாகி பெருசாக வெடிக்குதோ அதே மாதிரி இது ஒரு மக்கள் இயக்கம். குழந்தை பாதுகாப்புங்கிறது மக்கள் இயக்கமாக மாற்றணும். எல்லாருமே நீங்கள் அவேர்னஸ் விழிப்புணர்வு பெற்றாதான் நம்ம சமுதாயமாக இணைந்து குழந்தைகளை பாதுகாக்க முடியும். அடுத்ததாக இந்த பத்து தொண்ணூத்தி எட்டில் வந்து உங்களோட விவரங்களை வந்து நாங்கள் எப்போவுமே சீக்கிரட்டாக வச்சுக்கிடுவோம். பேரண்ட்ஸ் அடிக்கடி எங்கிட்ட சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, குழந்தைகள் வந்து பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறாங்க.
ஸோ அந்த அன்பான பெற்றோர்களுக்கு ஒரு சின்ன கருத்து, குழந்தைகள் எப்பொழுதும் கெட்ட வார்த்தைகளை யூஸ் பண்ணுறது இல்லை, கேட்ட வார்த்தைகளை தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ மரியா மாண்டிசோரி என்ன சொல்கிறாங்கன்னா, குழந்தைகள் are like sponges. ஒரு ஸ்பாஞ்ச் எப்படி நல்ல விஷயங்களையோ கெட்ட விஷயங்களையோ வெளியே இருந்து எடுத்துக்கிறதோ அதை தான் அப்படியே நமக்கு திரும்ப செய்யும். ஸோ அந்த விஷயம் முக்கியமான விஷயம். அடுத்து முக்கியமான விஷயம், சில பெற்றோர்கள், இல்லை சிலன்னு சொல்கிறல, பெரும்பாலும் பெற்றோர்கள் குழந்தைகள் வந்து தொந்தரவு செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மொபைலை வந்து கையில் கொடுக்குறாங்க. ஸோ இது ரொம்ப தவறான விஷயம். மொபைலுங்கிறது ஒரு அணுகுண்டை போன்றது. அதில் இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள் எல்லாமே குழந்தைகளை பாதிக்குது. ஸோ அதனால் நிறைய குழந்தைகள் பாதிப்படைஞ்சு இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூபுக்கெல்லாம் அடிக்ஷன் ஆகி பாதிக்கப்பட்டு எங்கள்கிட்ட வரக்கூடிய நிலைமை இருக்குது. ஸோ அது எல்லாத்தையுமே பெற்றோர்கள் நல்லா கவனிக்கணும். கவனித்து அதுக்கேற்றாப்புல இது பண்ணுங்க. தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதித்து நடப்பவன் மாமனிதன். ஸோ இந்த அருமையான ஒரு வாய்ப்பை கொடுத்து குழந்தைகள் நலன் மற்றும் பாதுகாப்பு தொடர்பாக கருத்துக்களையும் என்னோட மாணவ பருவத்தையும் விஷயங்கள், அனுபவங்கள் எல்லாத்தையும் பகிர்ந்த நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்க. ஸோ கடைசியாக ஒரு சிறிய ஒரு இன்ஸ்பிரேஷன் ஸ்டோரி, இது எல்லாரும் கவனமாக கவனிங்க. தஞ்சாவூர் பக்கம் ஒரத்தநாடு பக்கத்தில் சோழன்குடி காடு என்ற ஒரு சின்ன கிராமத்தில் ஒரு விஏஓ இருந்தார், கிராம நிர்வாக அலுவலர். அவர் வந்து நேர்மையாக இருந்தார், எந்த லஞ்சமும் வாங்கலை. ஸோ அவரோட ஆயிரத் ஒரே மகன் அரசு பள்ளியில் தமிழ் வழியில் படித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் அப்பா வந்து திடீர்னு இறந்து போயிடுறாரு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு முதல் தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியரக வளாகத்தில் காத்து கிடந்து கிட்டத்தட்ட பத்து வருஷம் கருணை அடிப்படை வேலைக்காக காத்திருந்து அந்த விஓ பணி வேணும் அப்படின்னு காத்திருந்து ஏமாற்றம் அடைந்தது. அவருக்கு பின்னாக அப்ளை பண்ணவங்க எல்லாருமே நிறையா ஏமாற்று வழிகள்லாம் கரப்ஷன் பண்ணி வேலை வாங்கினாங்க. ஆனால் இவர் மனம் தளரல. தொடர்ந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் பிஏ ஹிஸ்ட்ரி மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் படித்து முடித்தார். அதுக்கப்புறம் குரூப் ஃபோர் ஒரு எக்ஸாமில் கிளியர் பண்ணார். தொடர்ந்து குரூப் ஒன் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஏடி பஞ்சாயத், அதுக்கப்புறம் டிஎஸ்பி, தொடர்ந்து உயர் பணிகளை நிறைய அடைஞ்சவர். கடைசியாக யூபிஎஸ்சி நடத்தக்கூடிய கிங் ஆஃப் காம்படிட்டிவ் எக்ஸாம் என்று சொல்லக்கூடிய ஐஏஎஸ் தேர்வில் ஐந்து முறை நேர்முக தேர்வு வரை சென்றும் வெற்றி பெறவில்லை. இருந்தாலும் அவர் மனம் தளராமல் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஐஏஎஸ் தேர்விலே நூற்றி பதினேழாவது இடம் பிடித்து ஐஏஎஸ் ஆனார். ஸோ அந்த நபர் யார் அப்படின்னா திரு இளம்பகத் ஐஏஎஸ், நமது தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியராக ரெண்டு நாளுக்கு முன்னாடி பதவி வச்சிருக்காங்க. கண்டிப்பாக ஒரு தமிழ் வழி அரசு பள்ளி மாணவர் ஒரு உயர்ந்த சிகரத்தை அடைய முடியும் என்ற எடுத்துக்காட்டாக அவர் இருக்காங்க. கண்டிப்பாக வரும் காலங்களில் நமது பள்ளிக்கு சாரை அழைத்து வருகிறேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த பள்ளி நிர்வாகத்துக்கு நன்றி, வணக்கம்.